எனக்கும் சீமானுக்கும் என்ன சம்பந்தம் எங்களுடைய போட்டி நாம் தமிழர் கட்சியோடு இல்லை அப்புறம் எதுக்கு பொது விவாதம் ஏன் மேடையில் பேசணும் என் மேடையில் நான் பேசுகிறேன் அவருக்கான மேடையில் அவர் பேசட்டும் மக்கள் இரண்டு பேரையும் பார்க்கட்டும் மக்களுக்கு யார் பிடிக்கிறதோ அதை முடிவு செய்வார்கள் என கோபிசெட்டி பாளையத்தில் திருப்பூர் பாராளுமன்ற தொகுதி வேட்பாளர் முருகானந்தத்தை ஆதரித்து பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பேட்டி ஆனா இருபத்தி ஒன்பது ரூபா தான் கொடுத்தாங்க அப்படி உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்றாரு மோடியை இருபத்தி பைசான்னு சொல்லுவாராமா கேட்டிங்களா அப்ப நம்ம தமிழர்கள் சொல்றாங்க அப்ப உதயநிதி ஸ்டாலின் கஞ்சா உதயநிதி ஸ்டாலின் சொல்லிடலாமா நீங்களா வந்த பிறகுதான் தமிழகத்தில் கஞ்சா புழக்கமே அதிகமா இருக்கு இன்னைக்கு தமிழகத்துல கஞ்சா விற்கவன் எல்லாம் பிடிக்கணும்னா அறிவாலய வாசலுக்கு போனா போட்டோ எடுக்கிற நிப்பான் அவன் அப்படியே வண்டியில் ஏற்றிட்டு வந்து அவனை பார்த்தீங்கன்னா அந்த குரூப்லாஃபர் சாதிக்கு தமிழகத்தில் முன்னாடியில் குற்றப்பணியில் யார் இருக்கிறாங்களோ அவர்கள் எல்லோரும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் வரிசை கட்டி போட்டோ எடுத்து நான் முக்கியமானவன் காட்டு சகோதர இந்த கஞ்சா புழக்கம் என்பது பெரும் நகரத்தில் இல்லைங்க சென்னையில் கோயம்புத்தூர்ல மதுரையில் அந்த மாதிரி இல்லைங்க கிராமத்துக்கு வந்துருக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சாதனை என்னன்னா முப்பத்தி மூணு மாசத்துல இந்த கஞ்சா புலக்கத்தை கிராமத்துக்கு கொண்டு வந்திருக்கின்றார் அதனால் எந்த தாய்மார்களும் பண்ணிக்கூடாது இவனுக்கு இதை பத்தி பேசாம இருபத்தி பைசா நாளைக்கு நாளைக்கு கொடுக்குறாங்க பதில் விவசாய பெருமக்கள் நாற்பத்தி அஞ்சா நாற்பத்தி லட்சம் பேர்த்துக்கு நம்ம ஆறாயிரம் ரூபாய் பணம் அனுப்புற அது நேரடியாக அவங்க வங்கி கணக்கு வருது ஸ்டாலின் ஐயா என்ன சொல்றாருன்னா அது கணக்கு கிடையாது நீங்க எங்களுக்கு பட்ஜெட்டுக்கு பணம் கொடுத்தா தான் நாங்கள் கணக்கு எடுத்துக்குவோம் நாம் என்ன முட்டாளுங்களா நேராக பணத்தை போட எவன் கொடுத்து கொள்ளையடிக்கிறது நாற்பத்தி அஞ்சு லட்சம் விவசாயிகளுக்கு ஆறாயிரம் ரூபாய் வருது அது கணக்கு இல்லையாமா கோடிக்கணக்கான பெண்களுக்கு சிலிண்டர் மானியம் முந்நூறு ரூபாய் வருது அது கணக்கு இல்லைங்களா நேரடியாக நாம் அனுப்பக்கூடிய பணம் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் அறுபதாயிரம் கோடி ரூபாய் அனுப்பிச்சிருக்கோம் அது கணக்கு இல்லைங்களா மூன்று நாட்களுக்கு முன்பு நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தினுடைய சம்பளம்

கஞ்சா உதயநிதி ஸ்டாலின் சொல்ல சொல்லணும் தவறே கிடையாது பண்ணதெல்லாம் நீங்க சகோதர சகோதரே அன்பான வேண்டுகோள் உங்களுக்கு எல்லாம் இப்ப நாம ஒன்பதாவது பேசிக் மோடி அவருடைய சாதனை ஒன்பதாவது சாதனை என்ன ஐயா மோடி அவருடைய சாதனை என்னன்னா அரசியலை மக்களுக்கு பக்கத்துல கொண்டு வந்திருக்கார் மக்களுக்கு பக்கத்துல இதற்கு முன்பு எந்த பிரதமரை இவ்வளவு அருகில் நம்முடைய நாட்டின் மீது நம்முடைய கலாச்சாரத்தின் மீது ஒரு தனி பாசம் இருக்கக்கூடிய எந்த பிரதமர் நாம பார்த்திருக்கோம் பாராளுமன்றத்தினுடைய மைய கட்டிடத்தில் செங்கோல் தமிழனுடைய பெருமையை உலகம் முழுவதுமே திருக்குறளை உலகம் முழுவதும் எடுத்து போறாரு உலகத்தினுடைய தொன்மையான மொழி தமிழ் மொழிங்கிறார் நல்ல யோசிச்சு பாருங்க நம்முடைய கலாச்சாரத்திற்கு நம்முடைய பாரம்பரியத்திற்கு நம்முடைய மொழிக்கு இதுவரை யாரும் கொடுக்காத ஒரு அங்கீகாரத்தை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நமக்காக கொடுத்திருக்கிறார்கள் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது நம்முடைய மொழிக்கும் நம்முடைய கலாச்சாரத்திற்கும் பாடுபடக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு பாராளுமன்ற உறுப்பினர்களை நம்ம கொடுக்கும் ஐயா பத்தாவது கடைசியா பத்தாவது கேட்பாங்க பத்தாவது உங்க எல்லோருக்குமே தெரியும் மோடி அவர்களை பொறுத்தவரை ஒரு சாமானிய மனிதனாக இருந்து சாமானிய மனிதன் ஐயா யாருக்கு பிள்ளையாக பிறக்கல அவருக்கு எதுவுமே தங்கத்தெட்டில் வச்சு கொடுக்கல உழைத்து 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 சாமானிய மனிதர்களை மட்டும்தான் அங்கீகாரம் பண்ணுறார் பத்மாவிரது யாரு கொடுக்குறாருங்க யார் பத்மா விருது அம்மா சாதாரண மனிதர்களை கண்டெடுத்து பத்மா ஸோ முதன் முதலாக இந்திய அரசியலில் ஒரு சாமானியர்களுக்கு மரியாதை இருக்கக்கூடிய ஒரு ஆட்சி தான் மோடி அவருடைய ஆட்சி இதுக்கு மேல மரியாதை இல்லைங்க சாமானிய மனிதர் யாரும் கட்டுக்க மாட்டாங்க மனதின் குரல் மனிதன் குரல்ல சாமானிய மனிதர்களை பத்தி பேசிட்டு இருக்காங்க இவங்க இதை பண்ணாங்க இவங்க இதை பண்ணாங்க இந்த ஊர்ல இருக்கிறாங்க அதனால் நாம் எல்லாம் சாமானிய மனிதர்கள் சாமானிய மனிதர்களை கௌரவப்படுத்தக்கூடிய நரேந்திர மோடி அவர்களுக்கு சாமானிய மனிதர்களுடைய வாக்கு இருக்க வேண்டும் சகோதர சகோதரிகள் சாமானிய மனிதர்கள் இப்பதான் மரியாதை இந்திய அரசியல் இதுக்கு முன்னாடி மரியாதை இல்லைங்க ஒரு குடும்பத்திலிருந்து வந்தாங்க அவங்களுக்குள்ள சுத்திட்டு இருந்தாங்க ஒரு விருது கொடுப்பதிலிருந்து கௌரவம் செய்வதிலிருந்து சாமானிய மனிதர்களுக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி எங்கே இந்தி மந்திரி வேட்பாளர் யாரும் தெரியாது ஒரு வீடியோ ஒரு பத்து பேர் பொண்ணு பார்க்க போறாங்க பொண்ணு இருக்கிறாங்க ஒரு பொண்ணோட அப்பா என்ன நினைப்பாங்க மாப்பிள்ளை தரமா இருக்கிறாங்களா நல்ல மாப்பிள்ளையா இந்த மாப்பிள்ளையை நம்பி நம்ம பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தா நம்ம பொண்ணை நல்லா பாத்துக்குவாங்களா இந்த பொண்ணு நல்ல வீட்டுல போய் நல்லா வாழ்வாங்க பொண்ணோட அப்பா இத்தனை பேர் கேட்கிறாங்க மாப்பிள்ளை யாருன்னே அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்றார் புதுசா வந்திருக்கேன் நான் புது மாப்பிள்ளை ராகுல் காந்தி சொல்றேன் பதினஞ்சு வருஷமா மாப்பிள்ளையா இருக்கிற முயற்சி பண்ணிட்டே இருக்கிறேன் நான் தான் மாப்பிள்ளை நல்லு பிரசாத் யாதவ பையன் சொல்றேன் இல்லைங்க நானும் மாப்பிள்ளை தான் நல்லு பிரசாத் யாதவ் சொல்றாரு நான் மாப்பிள்ளையா இருக்கும் போது பிஏ வந்தேன் ஆனால் சகோதர சகோதரிகளை அவங்க கிட்ட பிரதம மந்திரி வேட்பாளரே இல்லை பிரதம மந்திரி வேட்பாளரே இல்லை பிரதம மந்திரி வேட்பாளர் இல்ல அவங்க கிட்ட நாட்டை எப்படி ஒப்படைப்பீங்க எல்லாம் உட்காந்து ஒரு ஆட்டை அறுக்கிற மாதிரி அறுத்துவாங்கலாம் இந்த மாநிலத்தை நீ வச்சுக்க இந்த துறையை நீ வச்சுக்க இவ்வளவு பணத்தை நீ கொள்ள வச்சுக்க அது ரெண்டாயிரத்தி நான்குல இருந்து பதினான்கு வரை இதுதாங்க ஐயா நடந்தது இந்த நாட்டை ஆட்டை அறுப்பது போல் அறுத்து இவர்களே பிரித்து சூறையாடினார்கள் அதுலதான் பன்னிரண்டு லட்சம் கோடி ரூபாய் ரஞ்சல் ஆவணியத்தை பார்த்து பன்னிரண்டு லட்சம் கோடி ரூபாய் காங்கிரஸ் கடைசி பத்தாண்டு இரண்டாயிரத்தி நான்குல இருந்து பதினான்கு வரை அவர்களுடைய லஞ்ச ஊழல் பன்னிரண்டு லட்சம் கோடி ரூபாய் அதனால்தான் அன்பு சகோதர சகோதரிகளே நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும் இது இந்தியாவை யார் ஆள வேண்டும் என்பதற்கான அரசியல் நீங்கள் கூறக்கூடிய ஒரு ஒரு ஓட்டம் கூட பாரத பிரதமரை வலுப்படுத்தக்கூடிய வாக்காக இருக்க வேண்டும் வேற யாரையும் நம்ம ஓட்டு போட்டா கூட அதிலிருந்து ஒரு ரூபாய் நமக்கு பிரயோஜனம் கிடையாது ஆனால் அன்பு சகோதர சகோதரிகளே இந்த விட நம்ம வைக்கக்கூடிய அன்பான வேண்டுகோள் நீங்கள் இந்த முறை ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி எல்லோரும் தாமரை சின்னத்திற்கு வாக்களிக்கணும் அனைவரும் காரணம் இல்லையா அடுத்த தலைமுறைக்கான தேர்தல் அடுத்த தலைமுறைக்கான தேர்தல் குழந்தைகளுக்கான தேர்தல் உங்க குழந்தை அடுத்த இருபத்தி ஐந்து ஆண்டுகள் எப்படி இருக்க வேண்டும் என்று இந்த தேர்தல் முடிவு செய்யும் நீங்க யாருக்கு ஓட்டு போட்டாலும் பிரயோஜனம் உதாரணத்துக்கு திமுக முதலமைச்சர் செய்யாதது திமுக அமைச்சர் பவானிக்கு செய்யாதது திமுக கூட்டணி முடியும் என்றால் நாம் இருக்கக்கூடிய ஒரே ஒரு வேட்பாளர் அண்ணன் ஏ பி முதுவானந்தம் அவர்கள் மட்டும்தான் அவரை நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று மணிவொன்போடு கேட்டுக்கொள்கின்றேன் அதே நேரத்தில் இங்க இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் கூட நான் நன்றி சொல்ல வேண்டிய நேரம் வந்திருக்கிறேன் முதல் முக்கியத்துவம் கூட்டணி கட்சியினுடைய அன்பு தொண்டர்கள் தலைவர்கள் நமக்காக களத்தில் இறங்கி கடுமையாக பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் பாட்டாளிகளாக களத்தில் இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் அண்ணன் கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கு தொகுதி பொறுப்பாளர் லோகநாதன் அண்ணன் கோவிந்தசாமி அவர்களுக்கு எங்களுடைய நிஜாத நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் மாவட்ட செயலாளர் சதாசிவமூர்த்தி அவர்கள் தொகுதி பொறுப்பாளர் மகாலிங்கம் அவர்கள் பார்த்திபன் அவர்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம் நம்முடைய டாக்டர் பெரிய கனவுங்க மிகப்பெரிய கனவு அவருடைய கனவு குடியில்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்று இன்னைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில டாக்டர் ஐயா மோடி ஐயாவோடு அப்படிப்பட்ட சமுதாயத்தை முழுமையாக நம் கூட்டணியால் உருவாக்க முடியும் என்று டாக்டர் ஐயா பெரிய ஐயா நினைக்கிறாங்க நிச்சயமாக இணைந்து நாம் அதை செயல்படுத்தி காட்டுவோம் நம்முடைய கூட்டணி என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சி மாற்றத்திற்கான கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆரம்பிச்சு அதுவரை போறோம் அதே போல அண்ணன் டி டி தினகரன் அவர்கள் முழுமையாக தன்னுடைய ஆதரவோடு களத்தில் இருக்கின்றார்கள் அவருக்கும் நன்றி தெரிவித்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழு அதனுடைய மாவட்ட செயலராக இருக்கக்கூடிய கோவிந்தன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் தொண்டர்களுக்கும் வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் மயில்துறை அவர்கள் தொகுதி பொறுப்பாளர் துரைசாமி அவர்கள் சின்னசாமி அவர்கள் சுப்புலட்சுமி அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்து புதிய நிதி கட்சியினுடைய மாநில நிர்வாகி அருள் ஜோதி அவர்களுக்கு வணக்கத்தை நன்றிகளை தெரிவித்து நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய கடுமையான உழைப்பாளிகள் நின்று கொண்டிருக்கிறேன் பாராளுமன்றத்துடைய அமைப்பாளர் செந்தில்வேல் அவர்கள் இணையமைப்பாளர் விஜயகுமார் அவர்கள் பாராளுமன்றத்துடைய பொறுப்பாளர் அண்ணன் கனக சபாபதி அவர்கள் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வி கே சின்னசாமி அவர்கள் ஈரோடு வடக்கு மாவட்டத்துடைய தலைவி அக்கா கலைவாணி விஜயகுமார் அவர்கள் ஈரோடு தெற்கு மாவட்டத்துடைய தலைவர் அருமை சகோதரர் வேதானந்தம் அவர்கள் சட்டமன்றத்துடைய அமைப்பாளர் சித்தி விநாயகம் அவர்கள் இணையமைப்பாளர் வித்யா ரமேஷ் அவர்கள் பொறுப்பாளர் உத்தரசாமி அவர்கள் மாவட்ட செயற்குழு ஊழல் நிர்வாகியாக இருக்கக்கூடிய ஜீவானந்தம் அவர்கள் மனோகர் அவர்கள் செயலாளர்கள் கண்ணன் பழனிசாமி அவர்கள் பொருளாளர் மாணிக்கம் அவர்கள் நம்முடைய ஆற்றல் மிகுந்த கடுமையாக பணி செய்யக்கூடிய ஒன்றிய தலைவர்கள் பவானி நகர் நந்தகுமார் அவர்கள் பவானி வடக்கு தனக்கோடி அவர்கள் பவானி தெற்கு துரைசாமி அவர்கள் அம்மாப்பேட்டை கிழக்கு மகாலிங்கம் அவர்கள் அம்மாப்பேட்டை மேற்கு ஈஸ்வரன் அவர்கள் இந்த பகுதியினுடைய சமூக சேவகர் காலம் சென்ற பெரியவர் நமது மூத்த முன்னோடி ஐயா சலங்கப்பாளியம் சுப்பிரமணியம் அவர்கள் சில நாட்களுக்கு முன்பு சேர்ந்திருக்கின்றார் அவருடைய ஆன்மா சாந்தியடைய வேண்டும் என்ற நேரத்தில் வேண்டி இங்கே வந்திருக்கக்கூடிய எல்லா அன்பு தொண்டர்கள் தலைவர்களுக்கு மறுபடியும் நான் வைக்கக்கூடிய அன்பானது வேண்டுகோள் அடுத்த பதினைந்து நாட்கள் களம் தயாரா இருக்கு உறுதியே ஏ பி முருகானந்தம் தான் ஜெயிக்க போறாங்க இரண்டு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல உங்களுடைய அன்பையெல்லாம் பெற்று ஜூன் நான்காம் தேதி வெற்றி வைப்பாளராக ஏ பி முருகானந்தம் அவர்கள் மாற இருக்கிறார் அடுத்த பதினைந்து நாட்கள் நாம் எல்லோரும் கூட ஒரு ஒரு இல்லத்திற்கும் செல்ல வேண்டும் மக்களை சந்திக்கணும் பத்து பத்து விஷயம் விஷயம் நாம் என்ன முப்பத்தி மூன்று மாத காலத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் எவ்வளவு பெரிய துரோகம் அவர்கள் ஆட்சியிலிருந்து இருந்து செய்திருக்கின்றார்கள் என்று நீங்கள் சொல்ல வேண்டும் மறந்து விடாதீர்கள் நம்முடைய சின்னம் தாமரை நம்முடைய சின்னம் தாமரை நம்முடைய வெற்றி சின்னம் தாமரை நம்முடைய அன்பு வேட்பாளர் ஏ பி முருகானந்தம் அவருடைய சின்னம் தாமரை இந்த முறை பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய

உண்ணாவிரதம் இருந்து கொண்டிருக்கின்றார் தொடர் உண்ணாவிரதம் அந்த பகுதியினுடைய நடுகர் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு இருக்கக்கூடிய பாதுகாக்க வேண்டும் கல்குவாரிகள் வரக்கூடாது அவர்கள் சென்று மத்திய அரசு கிட்ட பேசி தொல்லியல் துறையில் இருந்து வந்து ஒரு ஆய்வு நடந்து முடிந்திருக்கிறது இந்த பகுதியில் குமரிக்கல் பாளையத்தில் முன்னூற்றி பதினெட்டு நாட்களாக உண்ணாவிரதம் இருக்கக்கூடிய அன்பு நண்பர்களுக்கு சொல்லுகின்றோம் அண்ணன் ஏ முருகானந்தம் அவர்கள் அதை பாதுகாக்கப்பட்ட பகுதியாக நிச்சயமாக அறிவித்து உங்கள் ஊரனுடைய அந்த பழமையை நாங்கள் காப்பாற்றுவோம் என்றும் இந்த மண்ணிற்கு வந்து உங்களுக்கு வாக்குறுதி அளிக்கின்றோம் அண்ணனுடைய நூறு வாக்குறுதிகள் இது இருக்கு நூறு வாக்குறுதி தாமரையின் வாக்குறுதி அப்படி தாமரையின் வாக்குறுதி பாருங்க நூறு வாக்குறுதி அதாவது நம்முடைய பாராளுமன்ற வேட்பாளராக இருக்கக்கூடிய வெற்றி அண்ணன் ஏ பி முருகானந்தம் அவர்கள் திருப்பூர் பாராளுமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய நூறு வாக்குறுதிகள் இதில் இருக்கு இந்த நூறையும் அவர் செயல்படுத்தி காட்டுவார் அன்பு சகோதர சகோதரிகளே உங்கள் அன்பையும் ஆதரையும் வெற்றி வேட்பாளர் அண்ணன் ஏ பி உருவானந்தம் அவர்களுக்கு நீங்கள் அளிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம் நன்றி வணக்கம்